ரொம்ப நாகரிகமான குணமும் பயங்கரமான ஒரு கற்பனையான குணமும் பயங்கர கலைகளை விரும்பக்கூடிய குணமும் இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். நாலு கிரக பயிற்சி வருது. இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுத்துரும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். அதுல கவலையே பட வேண்டாம். படிக்கக்கூடிய மாணவன் எல்லாருக்கும் சொல்றேன், அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. உங்க லக்கணத்தோட சூரியன் இருந்தா இப்ப அரசாங்க வேலை, அரசியல்வாதி மூலம் நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இது கன்ஃபார்ம். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு இருக்காது. லோன் பிரச்சனை கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்தோட இருப்பீங்க. பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு மருத்துவ செலவும் உடம்புல வராது. ஒரு நிம்மதியான தருணத்தை பார்க்க போறீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்க அனைவருக்குமே ப்ரமோஷன் தேடி வரப்போகுது. தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி வருது. கலைத்துறை, இசைத்துறை சூப்பரா இருக்கும். லாட்ரி யோகம் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகம் பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்டே குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிஸ் அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் கார்த்திகை மாத பலன். அம்மன் அருள் டிவில உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போற, கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாசத்துல நான்கு கிரக பெயர்ச்சியால் நான்கு விதமான யோகங்கள் உங்க லைஃப்ல இருக்குது. அதனால இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோவா பாத்துக்கங்க. உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குதுன்னு பாத்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே விசேஷம் கார்த்திகை மாசம் பதினேழாம் தேதி பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம். எல்லாருமே திருவண்ணாமலை நோக்கி அண்ணாமலையார் வழிபாடு பண்ணக்கூடிய ஒரே விஷயம் தான் அந்த கார்த்திகை தீபம் தான். கார்த்திகை மாசம் எல்லாருமே வந்துட்டாவே பாருங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டுல ஒரு வெளிச்சம் வருது, நம்முடைய வீட்டுல ஒரு சுபிட்சம் வருதுன்னு அர்த்தம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் அந்த ரிஷபராசி. எப்போதுமே பாருங்க, ரிஷபராசி பாருங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும் பாருங்க. எப்படி எதுலேயுமே சரி ரொம்ப நாகரிகமான குணமும் பயங்கரமான ஒரு கற்பனையான குணமும் பயங்கர கலைகளை விரும்பக்கூடிய குணமும் இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். இவங்ககிட்ட பிடிச்சதை என்ன தெரியுமா? ஒரு வேலையை ஒழுங்கா பார்ப்பாங்க தான் உங்கள்கிட்ட பிடிச்சது. ஒரு வேலையை ஒழுங்கா பர்ஃபெக்டா கரெக்டா பார்ப்பாங்க. இதாங்க ரிஷபம். இவங்களுடைய அறிவை வெளியில சொன்னா இவங்க பெரிய ஆளு, நல்லா தெரிஞ்சுக்கங்க. எது வந்தாலும் சரி ஒரு விஷயத்தை முடிவு பண்ணா பின்வாங்க கூடாது, அந்த வேலையை முடிக்கணும், நல்லா உழைக்கணும், குடும்பத்தை எடுத்து பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு, கலைத்துறை, இசைத்துறை எல்லாத்துலயும் பெரிய லெவலுக்கு போறது ரிஷபம் மட்டும்தான். வேர்வை சிந்தி உழைச்சு கஷ்டப்படக்கூடிய ஒரே ராசி ரிஷப ராசி. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பது வரக்கூடிய அந்த கார்த்திகை மாத பலன்.
உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு. தயவு செய்து இந்த வீடியோ மிஸ் பண்ணிடக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் உங்களுக்கு. தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா இந்த மாசத்துல நாலு கிரக பயிற்சி வருது, நல்லா தெரிஞ்சுக்கணும். நாலு கிரக பயிற்சி வருது. இது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுத்துரும். உங்க ஜாதகத்துல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? திசாபுத்தின்னு ஒண்ணு இருக்குது, பாத்துக்கோங்க. நீங்க பிறந்த தேதி பிறந்த நேரத்தை வச்சு சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருது, இது நடக்கும், இது நடக்காது, இத்தனை மாசம் மட்டும் இந்த கிரகம் இருக்குது, நடக்கும் நடக்காது, ஏதாவது சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை தான் சொல்லுவாங்க. அதனால ஜாதகத்தை எடுத்து திசாபதியை பார்த்துக்கிட்டு நான் சொல்லக்கூடிய பலனை எடுத்து பாருங்க. கரெக்டா ஒரு துளியோட மாறாது. ஏன்னா ரிஷபராசி சொல்றாங்க, அம்மன் ரொட்டியில சொல்லுவாங்க எல்லாமே. நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணுங்க. தயவு செய்து ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இல்ல கடைசி முறை வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகம் இப்ப பார்க்கும்போது உங்க ராசில இருந்து பாருங்க, மூணாம் இடத்துல குரு பகவான் உச்சத்துல இருக்காரு. நாலாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு, எதுல? சிம்மத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்றாரு, எதுல? துலா ராசில. ஏழாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரியன் செவ்வாய் புதன் மூணு கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பத்தாம் இடத்துல ராகு பகவான், அதாவது கும்பராசி சஞ்சாரம். பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதுல நாலு கிரக பயிற்சி சொன்ன பத்தியில அது வரக்கூடிய முதல் பயிற்சியே சுக்கிர பகவான் தான். கரெக்டா கார்த்திகை மாசம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை ஸ்ட்ரெயிட்டா பார்க்க ஆரம்பிச்சிருவாரு. ஆறாம் இடத்துல சுக்கிரன், ஏழாம் இடத்துல போய் உங்க ராசியை பார்ப்பாரு. அடுத்து செவ்வாய் பகவான் பாருங்க, பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் எட்டாம் இடத்துக்கு போறாரு, இங்க தனுசு ராசிக்கு போறாரு. புதன் பகவான் பாருங்க ஆறாம் இடத்துக்கு வராரு. எப்ப? கரெக்டா பதிமூணாம் தேதி, அதாவது கார்த்திகை மாசம் பதிமூணாம் தேதி அவர் இப்ப ஆறாம் இடத்துக்கு வராரு. அடுத்து குரு பகவான் பாருங்க இருபதாம் தேதிக்கு அப்புறம், கார்த்திகை மாசம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவர் ரெண்டாம் இடத்துக்கு வராரு. வருமான ஸ்தானத்துல வந்து சூப்பரா வந்து உட்கார்றாரு. இந்த நாலு கிரக பயிற்சி இந்த மாசத்துல நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய ராசி அதிபதி குரு பகவானோட வீட்டுல பலமா இருக்கிறார். சாரி, குரு பகவானுடைய வீட்டுல சேர ஏழாம் இடத்துல அவர் பலமாகி உங்க ராசியை பாக்குறது மிகப்பெரிய யோகம், பாத்துக்குங்க. இப்ப நம்ம வாடகை வீட்டுல இருக்கும், சொந்த வீட்டுல இருக்கும், நேரா நீ அந்த வீடை பாக்குறதுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கும்ல, நம்ம கிட்ட போய் பாக்குறதும் தூரத்துல பாக்குறதும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல, இதான் பலன். ஏன்னா ரிஷபத்தை பொறுத்தவரை உடம்புல நோய் தாக்கம் கண்டிப்பா இருந்திருக்கும். ரெண்டு மாசத்துல கடன், பகை, எதிரி, உடம்பு தாக்கம், வயிறு பிரச்சனை, ஒரு செரிமான பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்துல வந்து மந்தமான தன்மை, வீட்டுல இடத்துல வண்டியில வாகனத்துல ஒரு ரிப்பேரு, இல்ல அம்மாவுடைய உடம்பு அப்பாவுடைய உடம்பு பிரச்சனை, ஒரு இட பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு கலகம் நான் சொன்ன ரெண்டு மாசத்துல நீங்க பாத்தீங்களா பாக்கலாம்னு கேட்டு பாருங்க. இப்போ ஒரு மாசமா பாருங்க, வீண் அலைச்சல் இருக்கும், வண்டி வாகனத்துல ஒரு சில செலவுகள் வந்திருக்கும், குடும்பத்துல ஒரு செலவை பார்த்திருப்பீங்க, நீங்க எதிர்பார்த்த அமௌண்ட் ஒரு பட்ஜெட் போட்டு வச்சிருப்பீங்க, அது ஆப்போசிட்டா ஒரு சில பேருக்கு வந்திருக்கும், வேலை கிடைக்காம தடுமாறத்துக்கு போயிருப்பீங்க, ஆஹ் தொழில் உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மையை சந்திருப்பீங்க. இது எல்லாமே ஒரு சில பேருக்கு நடந்திருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா நடந்திருக்கும். ரிஷபத்தை பொறுத்தவரை மெடிக்கல் போகாத ஆளே இல்லை, எப்படி மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்காத ஆளே இல்லை அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் சொல்ல, யாருடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபதி சரியிலையும் நான் சொன்ன விஷயம் இங்க மாறாது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷப ராசிக்காரங்க அம்மன் அருள் டிவியில.
இப்ப எல்லாமே டோட்டலா மாறும். எப்படி எல்லாமே மாறும். லைஃப்ல ஜெயிக்கணுங்கிறவங்க கண்டிப்பா அந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. மிகப்பெரிய வெற்றி இருக்குது உங்களுக்கு. யாருமே கர்மா இல்லாம கலியுகத்துல பிறக்க முடியாதுங்க. எல்லாத்துக்குமே நம்ம ஒரு கர்மா இருக்குங்க. நம்ம எப்படி எதிர்கொண்டு எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் நீங்க யோசிங்க. ரிஷபராசி நீங்க யோசிச்சாவே நீங்க பெரியாரு. இப்ப நான் முதல் பலன் என்ன சொல்லுவேன் தெரியுமா? கல்யாணம் ஆகலாம், கல்யாணம் ஆக போகுதுன்னு சொல்லுவேன். பத்தாம் தேதிக்கு அப்புறம் திருமண யோகங்கள் உங்களுக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி இப்ப ஆல்ரெடி பொண்ணு மாப்பிள்ளை கிடைச்சிருக்கும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே கைக்கூடி வரும். அதை கவலையே பட வேண்டாம். படிக்கக்கூடிய மாணவன் எல்லாருக்கும் சொல்றேன், அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க, ரிசல்ட் வரலன்னா என்னன்னு கேளுங்க. உங்க லக்னத்தோட சூரியன் இருந்தா இப்ப அரசாங்க வேலை, அரசியல்வாதி மூலம் நிறைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். இது கன்ஃபார்ம். நிறைய எந்த படிப்பு சம்பந்தம் படிச்சாலும் சரி, படிப்புகளில் மிகப்பெரிய ஒரு லெவலுக்கு போறது இந்த ரிஷபராசியா இருப்பாங்க. எந்த பேங்க்ல போய் லோன் லோன் கேட்டுக்குங்க. அது தனியாரா பேங்கா இருக்கட்டும், இல்ல கவர்மெண்ட் பேங்கா, எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே இப்ப கிடைக்கும். நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யுது. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு இருக்காது. லோன் பிரச்சனை கிடைக்கும். உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்தோட இருப்பீங்க. பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு மருத்துவ செலவும் உங்க உடம்புல வராது. ஒரு நிம்மதியான தருணத்தை பார்க்க போறீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்க அனைவருக்குமே ப்ரமோஷன் தேடி வரப்போகுது. இப்ப எதை வச்சு சொல்றீங்க நீங்க வெளிநாடுக்கு டக்குன்னு போறீங்க? நாலாம் வீட்டு அதிபதி சூரிய பகவானை சேர்ந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ராசி அதிபதி இணையும் போது வெளியே வேலை பார்க்குற இடத்துல வேறு ஒரு பெரிய லெவலுக்கு வெளிநாட்டுல வெளியூரவங்க மாறணும், இல்ல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறணும் அமைப்பு பர்ஃபெக்டா வேலை செய்து பார்த்து. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து இப்ப தொழிலை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றி வருது பாருங்க. இந்த நேரத்தை சொல்றேன். கலைத்துறை, இசைத்துறை சூப்பரா இருக்கும். நல்லா தெரிஞ்சிடும். கலைத்துறை, இசைத்துறை சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, I T I field, share marketing, commission agency, teaching லைன்ல உள்ளவங்க, உணவுத்துறையில உள்ளவங்க, கலைத்துறையில உள்ளவங்க, ரெடிமேட் துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே டைம் பக்காவா இருக்கு பாத்துக்க. நான் இங்க கெட்டதே சொல்ல இல்லைங்க. டைமிங் இந்த நாலு கிரகத்தால உங்களுக்கு நிறைய விஷயம் மாறுது, இதை எடுத்துக்குன்னு தான் சொல்லுவேன். புதுசா தொழில் பண்றவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து மூவ் பண்ணிட்டு கண்டிப்பா பண்ணி பாருங்க. மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பு உங்க லைஃப்ல நடந்தே தீரும். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. ஆசை இருக்கா? இருக்கணுமே. ஏதோ ஒரு உங்க மனசுல ஆசை தோணுதா தோணலையா? கண்டிப்பா சுக்கிரபன் ஆட்சி பலம் வந்து ஆசை தோணும். லாட்ரி யோகம் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகம் எடுத்து பாருங்க, கண்டிப்பா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். விளையாட்டுத்துறைனா செம்மையா இருக்கும். இப்ப டைமிங் பக்காவா இருக்கும். அப்ப அதனால நிறைய நல்ல யோகங்கள் உங்க பக்கம் தேடி வருது பாத்துங்க. அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு நிறைய நல்ல விஷயம் பார்க்கலாம். அதே மாதிரி பாருங்க, குழந்தை பட்ட தாய்மார்களுக்கெல்லாம் சூப்பரான ஒரு யோகம் இந்த காலகட்டத்துல இருக்கு. இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் முதல் நட்சத்திரம் என்ன வரும் சொல்லுங்க? கரெக்டா கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க.
இதுலயுமே திறமையான குணம் இருக்கும், பயங்கரமான டேலண்டான குணம் டேலண்டான குணம் இருக்கும், பயங்கரமா அறிவா யோசிக்கக்கூடிய குணம் இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இப்ப நிறைய எதிரி, பகை, மனைவி, கணவன் பிரச்சனை, ஒரு மருத்துவ செலவு, வரைய செலவு, ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம், ஒரு நல்ல சிந்தனை இல்லாத நம்ம ஒரு அனுகூலம், நண்பர்கள் கூட்டாளிட்ட ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயத்த அப்படியே ஒரு ஸ்லோவா பார்த்துட்டீங்க. எப்படி எதுவுமே நல்லதா ஒரு அனுகூலமா உங்களுக்கு கைக்கூடி வரல, எல்லாமே தடங்களா வந்துச்சு அப்படிங்கிற வார்த்தை கேட்டீங்கன்னா கண்டிப்பா சொல்லுவாங்க. யாரு? இந்த கார்த்திகை பிறந்தவங்க. ஏன்னா சூரியன் நீசமா இருந்தாரு. நான் கார்த்திகை மாசத்துல சுப செலவு பாருங்க, திருமணம், அரசாங்க வேலை, அரசு அலுவலம், ஒரு தலைமை பொறுப்பு போறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை சரியாகிறது, ஏதோ ஒரு நல்ல விஷயம் லைஃப்ல கண்டிப்பா இருக்குது. நான் சொல்றது கார்த்திகை மாசத்துல பிறந்தவங்க. ஏன்னா அதிக ஜாதகம் கொடுத்தது யாரும் அந்த கார்த்திகை மாசத்துல தான். இது வெளியே எல்லாமே சூப்பரா இருக்கும் பாத்துக்க. அடுத்து ரோஹிணி சில பிறந்தவங்க பயங்கரமாக கற்பனை இருக்கும் உங்கள்ட்ட, நிறைய கற்பனை, நிறைய கலைகள், அதிகமா ஆசைப்படுவாங்க லைஃப்ல, இப்படிதான் வாழணும் அப்படிதான் வாழணும், ஒரு மனசுக்குள்ள கோட்டை கட்டி வாழ்வாங்க. இனிமே எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. உணவுத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் வியாபாரம், டீச்சிங் லைன்ல உள்ளவங்க, வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் பார்க்கறது, அரசாங்கம் மூலம் அனுகூலம், இது எல்லாமே இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்கு சூப்பரா இருக்கு. டைமிங் பக்கவா இருக்கு பாருங்க. இனிமே கெட்டது நினைக்காது. உங்க மனசுக்குள்ள ஒரு கற்பனை ஓடுது பாத்தீங்கன்னா, அதை வெளியில கொண்டாங்க. கண்டிப்பா வீட்டுல ஒரு சுப செலவு, சுபகாரியம் கண்டிப்பா அந்த கார்த்திகை மாசம் நல்லபடியா நடக்கும். பயங்கரமா பயணிக்கும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மிருகசீர நட்சத்திரத்துல பிறந்தவங்க. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா இவங்கள்ட்ட எப்போதுமே தைரியம், தன்னம்பிக்கை, திறமையான குணம், டேலண்டா குணம் நிறைய இருக்கும். ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டு நொந்துட்டாங்க. ஆனா இனிமே தான் நல்ல டைமே உங்களுக்கு வேலை செய்யுது. வெளிநாடு யோகம் போவீங்க, வெளியூர் போவீங்க, வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், திடீர் யோகம் வரும். ஏன்னா காக்கி யூனிஃபார்ம் வேலை பார்க்குறவங்க, நெருப்பு சார்ந்த வேலை பார்க்குறவங்க, இரும்பு சார்ந்த வேலை பார்க்குறவங்க, கமிஷன் வியாபாரம் பண்றவங்க, இவங்க எல்லாத்துக்குமே பாருங்க செம்ம டைம் பக்காவா இருக்கு. ஏன்னா எட்டாம் இடத்துல வந்து திடீர் யோகத்தை ஏதாச்சும் ஒரு விஷயம் வருமானத்தை கொடுப்பார், பொருளாதாரத்துல வளர்ச்சியை கொடுப்பார், இன்கம் கொடுப்பார், பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை உங்களுக்கு உண்டு பண்ணிட்டே இருப்பார். யார்? மிருகசீரத்துல பிறந்தவங்க. ஏன்னா இவங்க ரெண்டு மாசம் சரியில்லைங்க லைஃப்ல, எல்லாமே தடங்களா வருதுங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ஏன்னா மிருகசீரிடம் தான். இப்ப எல்லாமே டோட்டலா மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் தேடி வருது. நீங்க கவலைப்படாம தைரியம் பயணிங்க. ஆனா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஏன்னா பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனா இருந்தாலும் நல்ல ஒரு பலனை கண்டிப்பா வருமானத்தை இன்கம் கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.